Hi friends, welcome to Jaidarsh Channel. Fridge வந்து எப்படி சுத்தம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. முழு நேரமும் இயங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் நாள் முழுக்க அடிக்கடி திறந்து உள்ளே வைப்பதும் எடுப்பதும் என அடுப்புக்கு அடுத்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பொருள் என்றால் அது ஃப்ரிட்ஜு தான். பொதுவாக ஃப்ரிட்ஜுக்குள் எல்லா பொருட்களையும் திணிக்காமல் அத்தியாவசியமான பொருட்களை மட்டும் வைத்திருந்தால் மின்கட்டணம் அதிகரிக்காது என்பதோடு உடல் ஆரோக்கியமும் குறையாமல் பாதுகாக்கப்படும். ஃப்ரிட்ஜ் எப்படி சுத்தம் செய்வது? ஃப்ரிட்ஜ் சுத்தம் செய்யும் போது ஃப்ரிட்ஜுக்கு பின்னால் இருக்கும் இடத்தில் தூசு, அழுக்கு மற்றும் ஏராளமான கெட்ட நீர் தேங்கியிருக்கும். இந்த இடத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இந்த இடத்தில் குளிரூட்டும் இயந்திரத்தின் மோட்டார் நல்ல நிலையில் இருக்க இந்த இடத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். வெதுவெதுப்பான நீரில் சோப்பு நீர் கலந்து கேஸ்கட் துடைக்கவும். 50% வினிகருடன் 50% நீர் கலந்த கரைசலை ஃப்ரிட்ஜின் வெளிப்புறம் துடைக்கலாம். குறிப்பாக கைப்பிடிகள் எப்போதும் நல்ல நிலையில் இருக்காது. கைகளில் படிந்திருக்கும் கறைகள் கைப்பிடிகளில் படிந்து அதன் தோற்றத்தை குறைத்து காட்டும். பிடியின் மீது மென்மையான துணியை சுற்றி வைக்கலாம்.